வணக்கம், நான் balachandhran பேசுகிறேன். நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன், இன்னைக்கு ஓரளவுக்கு நம்மகிட்ட உள்ள குறை என்னன்னா, நம்முடைய உண்மையான பெருமைகளை உணராமல் இருப்பதும் இல்லாத பெருமைகள் இருப்பதாக பேசுவதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன் இல்லையா? ஒரு உண்மையான பெருமை, அதுக்கு எப்படிப்பட்ட ஒரு கௌரவம் கிடைச்சது அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நான் சொல்றேன். நான் சுற்றுப்புற சூழல் துறையில வந்து இணை செயலாளராக பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்த பொழுது, இந்த சுற்றுப்புற சூழல் சம்பந்தமான விஷயங்கள் உலக அளவில் பேசப்படுறதுக்காக, விவாதிக்கப்படுறதுக்காக உலகத்தில் உள்ள பல நாடுகளுக்கு வந்து போக வேண்டியிருந்தது. அப்படி ஒரு தரம் நான் போயிருந்த பொழுது உலகத்தினுடைய பல நாடுகளை சேர்ந்தவங்க, இது என்டையர் யூரோப் அங்கேருந்து வருவாங்க, அமெரிக்காலேருந்து வருவாங்க, ஆப்பிரிக்காலேருந்து வருவாங்க, இப்படியெல்லாம் வருவாங்க, ஆஸ்திரேலியாவிலேருந்து, எல்லா கண்டங்கள்லேருந்தும் ஆசியாவிலேருந்து வருவாங்க, சீனத்திலேருந்து வர்றவங்க இருக்காங்க, பார்த்துருக்கேன். ரொம்ப கவனமாக பார்ப்பாங்க என்ன முடிவுகள் எடுக்கப்படுகின்றன அப்படின்னு. அப்போ வழக்கமாக வந்து பகல் பூரா கடுமையான உழைப்பு இருக்கும். அதுக்கப்புறம் இரவு நேரத்தில் வந்து நடனங்கள், இது நல்ல சாப்பாடு, இந்த மாதிரி வந்து பொழுது ரம்மியமாக கழியும். அப்போ ஒரு நாள் சாயந்தரம் வந்து ஆங்கிலேயர், இங்கிலாந்தை சேர்ந்தவர் தான் சொன்னார் இதை, ஏன்னா தினம் டான்ஸ் ஆடிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இதுக்கெல்லாம் பதில் இன்னொன்று செய்யலாமே, நம்ம அவரவர் நாட்டு பெருமையை பற்றி பேசலாமே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நான் ஆரம்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சார். அவர் வந்து சொன்னார், நாங்கள் வந்து எப்படிப்பட்டவங்கன்னா, ஒரு காரியத்தை செஞ்சு முடிக்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டோம்னா சரி, செஞ்சு முடிச்சிருவோம். இந்த நாட்டை பிடிக்கணும்னு சொல்லி நினைச்சோம்னா அந்த நாட்டை பிடிச்சிருவோம். எவ்வளவு இடைஞ்சல் வந்தாலும் அதை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம். அது எங்களுடைய குணம். அந்த இடைஞ்சலை நாங்கள் ஃபேஸ் பண்ணுவோம். இந்த சிப்பாய் மியூட்டில் அவங்க வந்து சிப்பாய் கலம்னு சொல்லுவாங்க, நம்ம முதல் இந்திய சுதந்திர போர்னு சொல்லுவோம். ரெண்டுமே தப்பு, ரெண்டுக்கு நடுவில் தான் அது இருந்தது, அது வேற விஷயம். அப்போ சிப்பாய் மியூட்டினி சமயத்தில் லக்னோவை சுற்றிட்டாங்க பட்டாளம் வந்து, அந்த எதிர்ப்பாளர்கள் கிளர்ச்சியாளர்கள் வந்து சுற்றிட்டாங்க. உள்ள வந்து ரொம்ப சின்ன கேரிசன் தான் இருக்கு, சின்ன படை தான் இருக்கு. ஆங்கில பெண்மணிகள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, ஆங்கிலேய அதிகாரிகளும் இருக்காங்க, இந்தியன் சோல்ஜர்ஸும் இருக்காங்க. ஆனால் பெருத்த அளவில் இல்லை. அப்போது அந்நேரம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆட்சியில் இருந்தது. ஈஸ்ட் இந்தியா கம்பெனியுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து கல்கட்டாவில் இருந்தது. அப்போ கல்கத்தாவுக்கு இவர் செய்தி அனுப்புறாரு, இங்கே உணவு வந்து அதிகமாக இல்லை, கொஞ்ச நாள்ல உணவு பற்றாக்குறை வந்துடும், குழந்தைகளும் பெண்களும் இருக்காங்க, அதனால இப்போதைக்கு நம்ம வந்து விட்டு கொடுத்து இதை விட்டு பின்வாங்கிட்டு போயிட்டு பின்னாடி படையோடு வந்து பிடிச்சிக்கலாமான்னு சொல்லி செய்தி அனுப்புறாரு. அப்போ அங்கேருந்து ஒரே ஒரு நியூஸே வருது, நோ ஹோல்ட் ஆன், அங்கேயே இருங்கள், விட்டு விடாதீர்கள் அப்படின்னு சொல்லி நியூஸ் வருது. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு நியூஸ் அனுப்புறாரு, இங்கே வந்து உணவு தீர்ந்து போச்சு, குடிநீர் பற்றாக்குறை இருக்கு, டயரியா வருது, குழந்தைகள்லாம் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, நம்ம போயிடலாமா? நோ ஹோல்ட் ஆன் அப்படி வந்தது. மூணாவது நியூஸ் அனுப்புனார், ரெண்டு குழந்தைகள் இறந்து போயிட்டாங்க, பெண்கள் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, சோல்ஜர்ஸ் வந்து வீக்காக இருக்காங்க. அந்நேரமும் நியூஸ் வந்தது, ஹோல்ட் ஆன்.
அதுக்கப்புறம் தான் படை வந்தது, கிளர்ச்சியாளர்கள் விரட்டிட்டாங்க. இது ஒரு உதாரணமாக சொன்னார். நாங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டோம், ஒரு முடிவு எடுத்துட்டா, அதனால அப்படிப்பட்டவங்க நாங்கள், எங்களுடைய மொழியை பாருங்க, உலகம் பூரா பரவி இருக்கு. அடுத்து பிரெஞ்சு மேன், இவங்க ரெண்டு பேருக்கும் எப்பயுமே கசின்ஸு, பங்காளி. அவர் வந்து சொன்னார், அவங்க வந்து உலகத்தையே பிடிச்சாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு, இந்த உலகத்தையே பிடிச்சி வலுக்கட்டாயமாக இங்கிலீஷை சொல்லி கொடுத்துட்டாங்க, அதனால தான் அந்த நாட்டில் யாரோ ஒருத்தன் யார், அவர் நக்கலை பாருங்க, யாரோ ஒருத்தன் யாரு, ஷேக்ஸ்பியர், அது உலகமாக கவின்னு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கே மோலியர், எங்கே டூமா, அலெக்சாண்டர் டூமா, இவங்களோட மாப்பசான், இவங்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஷேக்ஸ்பியர் என்ன பெரிய ஆளா? அதெல்லாம் கிடையாது, உலக இலக்கியத்தில் எங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் போயிட்டார். அவங்களுடைய பெருமையை. அடுத்து வந்து ஜெர்மன்கார் வந்தார். இப்படித்தான் இலக்கியம், பட்டாளம், படை பேசிக்கிட்டு இருப்பாங்க. டெக்னாலஜியில் எங்களை மிஞ்சிருக்கு அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி உலகத்தில் யாருமே கிடையாது, அது உண்மைதான். டெக்னாலஜிக்கலி தேர் வெரி சுப்பீரியர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். சுவிட்சர்லாண்டுக்கார் வந்தார். இப்படித்தான் ஏதாவது பேசி ஒருத்தர் ஒருத்தர் மண்டையை உடச்சிக்கிட்டு இருப்பேன், ஒரு வழியாக எல்லார் பணத்தையும் நாங்கள் பாதுகாப்பாக வச்சிருக்கோமா, அதனால தான் எல்லாருமே பொழைச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவர் பேங்கர் பெருமையை சொல்லிட்டு போயிட்டார். அப்போ ஆப்பிரிக்காக்காரங்க வந்தாங்க. ஆப்பிரிக்காவின்னு சொன்னாங்க, எங்களுடைய மொழியை திருடினார்கள், எங்களுடைய நாட்டை திருடினார்கள், ஆனால் எங்கள் இசையை திருட முடியவில்லை. We are the nightingales of the world அப்படின்னு சொல்லி தங்களுடைய பெருமையை சொல்லிட்டு போனாங்க. அடுத்து சீனாக்கார் வந்தார். அவர் நம்மளை வந்து ஒரு இடி இடிக்கணுமே, இல்லைன்னா அவங்களுக்கு பத்தாது. அவர் சொன்னார், எல்லா மக்களும் ஒரே மொழி பேசும் நாடு எங்கள் நாடு, எவருக்கும் அடிமைப்படாமல் இருந்த நாடு எங்கள் நாடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனார். அவங்க ஜப்பான் வந்து ஒரு காலத்தில் சீனாவை தோக்கடிச்சது வேற விஷயம், ஆனால் அடிமைப்படுத்தலை, அதுவும் உண்மைதான். இப்போ அடுத்து வந்து என்னுடைய டேர்ன் வந்தது. உடனே நான் வந்து சொன்னேன், எங்கள் நாடு வந்து ரொம்ப பெரிய நாடு, இங்கே வந்து ஒரு முந்நூறு மொழிகள் பேசப்படுகின்றன, முப்பது மொழி அறியப்பட்ட மொழிகள், முந்நூறு டயலெக்ட் இருக்கு. இந்த நாடு வந்து பறந்து விரிந்த இந்த நாட்டை பற்றி நான் முழுசா தெரியலை எனக்கு, நான் இருந்த இடத்த பற்றி பேச முடியும். நான் தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலத்தில் பிறந்தேன். அங்கே வந்து ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புலவர் இருந்தார். அந்த புலவர் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லி சொன்னார். The whole world is a village, my village, and every living being, human being is my relative அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படின்னு சொல்லி சொல்லி ஆரம்பிச்ச உடனே அந்த இங்கிலீஷ்கார் ஆங்கிலேயர் வந்து wait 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 wait, எப்போ இந்த புலவர் இருந்தார்னு சொன்னீங்க? அதாவது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாருன்னு நான் சொல்கிறோம். The worst test of philological test நீங்கள் போட்டு பார்த்தாலும் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்காரு, சந்தேகமே கிடையாது. ஒன்று இவர் சொன்னார், ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியா? ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐம்பது மைல் கூட கிராஸ் பண்ணி போகிறது ரொம்ப கஷ்டம், அந்த காலத்தில் இவர் இவ்வளோ பெரிய தத்துவத்தை சொன்னாருன்னாரு. நான் சொன்னேன், ஆமாம், அது எங்களுக்கு அந்த இடைஞ்சல் வந்திருக்கு. மலை மலையாலோ வனங்களாலோ கடலாலோ நதியாலோ நாங்கள் பிரிக்கப்பட்ட பொழுதெல்லாம் ஒரு மொழியை பேசுகிற எங்கள் மக்கள் இன்னொரு மொழியை பேசுபவர்களாக ஆகிவிட்டார்கள், எங்கள் நிலம் குறுகிவிட்டது. அதை பற்றி நான் சொல்லலை. ஐம்பது மைல் கூட பயணப்பட முடியாத ஒரு காலத்துல ஒரு புலவர் வந்து உலகத்தையே தன்னுடைய கிராமம்னு சொல்லி சிற்றுன்னு சொன்னாரா? நான் சொன்னேன், அவர் அது மட்டும் சொல்லலை, தீதும் நன்றும் பிறர் தரல் வாரா. The good and the good bad that happeneth to you is not because of others, it's because of your own self அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் அப்படியே பிரமிச்சு போய் சொன்னாரு, ladies and gentlemen, let us give a big ovation, standing ovation to one of the most ancient glorious cultures of the world அப்படின்னு சொல்லி சொன்னார். இங்க உள்ளவங்க எல்லாரும் எந்திரிச்சு நிற்போம். இந்த உலகின் மிக பழமையான மிகச் சிறந்ததான கலாச்சாரங்களில் ஒன்றாக இருக்கின்ற இந்த தமிழ் கலாச்சாரத்திற்கு, தமிழ் பண்பாட்டுக்கு நம் மரியாதையை செலுத்துவோம் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு நின்று எல்லாரும் கைதட்டும் போது அந்நேரம் எனக்கு எவ்வளவு பெருமையா இருந்திருக்கும். இப்போ சென்னையில வந்து மவுண்ட் ரோட்ல வந்து எங்க தாத்தா ஒரு சின்ன நூறு ஸ்கொயர் ஃபுட் வாங்கி கொடுத்துருந்தாருன்னா அதை வந்து இன்னைக்கு வந்து பல லட்சம் போகுமேன்னு சொல்லி அந்த தாத்தாவை நாங்கள் எவ்வளவு தூரத்துக்கு பெருமையா நம்ம நினைப்போம். ஆனா நம்முடைய முன்னோர்கள் எப்படிப்பட்ட பண்பாட்டு செல்வத்தை, எப்படிப்பட்ட விழுமியங்களை, எப்படிப்பட்ட உயரிய நோக்கங்களை நம்ம கொடுத்துருக்காங்க. இதைத்தான் நம் உண்மையான பெருமை, இதுதான் நம் உண்மையான பெருமை, இதைத்தான் நாம் பேச வேண்டும், இதைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்படிங்கிறதோட இன்னைக்கு முடிச்சுக்குவோம். நன்றி, வணக்கம்.